குளிகை காலத்தில் செய்யக்கூடிய காரியங்கள் அனைத்தும் மகிழ்ச்சிக்குரிய திரும்ப திரும்ப நடக்கக்கூடிய காரியங்களாக மேலும் பல மடங்கு அபிவிருத்தி செய்து மகிழ்ச்சியை தரும். இந்த குளிகை காலத்தில் பூமி, மனை, வாகனம் வாங்கலாம், ஆடை ஆபரணங்கள் வாங்கலாம், அணிந்து மகிழலாம், புது வீட்டிற்கு குடி போகலாம், பள்ளியில் குழந்தைகளை சேர்க்கலாம். பொதுவாக நமக்கு மகிழ்ச்சியை தரக்கூடிய சுப நிகழ்ச்சிகளை குளிகை நேரத்தில் செய்யலாம். இந்த குளிகை காலகட்டத்தில் செய்யக்கூடிய காரியங்கள் அனைத்தும் பல மடங்கு அபிவிருத்தியாகி மகிழ்ச்சியை தரக்கூடிய செயலாக அமையும். ஆனால் குளிகை நேரத்தில் கெட்ட காரியங்கள் செய்யக்கூடாது, கடன் வாங்கக்கூடாது. கடன் வாங்கினால் திரும்ப திரும்ப வாங்க வேண்டிய சூழல் ஏற்படும். எந்த ஒரு நிகழ்ச்சியும் திரும்ப நடக்கக்கூடாது என்று நினைத்தால் அந்த காரியத்தை குளிகை நேரத்தில் செய்யக்கூடாது.